கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ஷார்பக்ஷதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதியோம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். தினந்தோறும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு ஜெயிக்கிறதுக்கு ஏதேனும் ஒரு வழிமுறைகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் நம்மளுடைய ஃப்யூச்சர் ஃபார்முலா, ஃப்யூச்சரில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி ஜோதிட நிகழ்ச்சி. ஒன்பது கிரகங்கள் பன்னிரெண்டு ராசிகளை வைத்து இருபத்தேழு நட்சத்திரங்களை வைத்து பிரதிபலிக்கக்கூடிய இந்த அற்புதமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா எதிர்கால வாழ்க்கையை எதிர்கால வாழ்க்கையை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாக மாறுது. இன்றைய தினம், இன்றைய நாள், இன்றைய நட்சத்திரம், இன்றைய ராகுகாலம், யமகண்டம், யோகம் போன்ற பல்வேறு விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாத நம்மளுடைய ஸ்கந்தா ஸ்பிரிச்சுவல் டூரிசத்தின் மூலமாக மூன்று விதமான டூர் வந்து இருக்குது. ஆறுபடை வீடு, அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஷீரடி பிரயாணம், அடுத்தது மலேசியாவில் இருக்கக்கூடிய பத்திகேஃப் முருகனை தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அந்த கோயில் மட்டுமா, அங்கே இருக்கக்கூடிய நிறைய கோயில்களையும் நிறைய இடங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரயாணம் இந்த யாத்திரை ஸ்கந்தா ஸ்பிரிச்சுவல் டூரிசம். இதில் நீங்கள் பங்கேற்கணும்னு நினைக்கிறவங்க double nine five two three zero six triple one. முருகனுடைய திருமுருகன் திருவிழா கோவையில் நடைபெறப்போகிறது. அதுக்குண்டான நேரம், நாள் இறைவன் அதை தர வேண்டும். அந்த நாளை எடுத்து நான் வரக்கூடிய நிகழ்ச்சிகளில் கண்டிப்பாக நான் வந்து சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாத இன்றைய தினத்தில் நாள் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் ரொம்ப உகந்த நாள். நவராத்திரி ஒன்பது நாள் ரொம்ப சிறப்பாக நம்ம கொண்டாடின்னு இருக்கோம். அதுலேயே அடுத்தது சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி இல்லையா, இதை பிரம்மாண்டமாக கொண்டாட போகிறோம். அதை பற்றிய விஷயங்களும் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய நாள் நாளுக்குண்டான சிறப்புகள் இதோ. முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினான்காம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை மூலம், பின்பு பூராடம். இன்றைய திதி பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை அஷ்டமி, பின்பு நவமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை கிருத்தியை, பின்பு ரோகிணி. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைக்கி நாள் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதத்தினுடைய கடைசி நாள். பொதுவாகவே நம்ம வந்து ஒவ்வொரு மாதத்துலேயும் இந்த மாதத்தின் தொடக்கம் நமக்கு நன்னா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த மாதிரி வரக்கூடிய அடுத்த நாள், அதாவது நாளைய தினம் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, அதுக்கு அடுத்த நாள் விஜயதசமி. ரொம்ப சிறப்பாக ஓ கோலாகலமாக கொண்டாடக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சியாக இந்த ரெண்டு நிகழ்ச்சி நமக்கு இருந்துட்டு இருக்கு. இன்றைய தினம் நாளுக்குண்டான சிறப்புகள் பார்த்துட்டோம். நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் இதோ.
மேஷராசி நண்பர்களுக்கு நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நாலஞ்சு நாளாக பாப்பாப்பா தலை சுற்றிடுத்து சார், இன்றைக்கி தான் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா பயந்துட்டே எத்தனை நாள் தான் இருந்துட்டு இருக்கிறது. பட் பயப்படாமல் இந்த நாள் வந்து நம்மளால் இருக்க முடியும். ரெண்டு மூணு நாளாக ஒரே டென்ஷன், ஒரே இது. ஏன்னா சந்திராஷ்டமம் அவ்வளோ படுத்தி எடுத்துருது அப்படின்ற ஒரு கவலைகள் இருந்துட்டு இருக்கும். பட் இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம் இல்லை இல்லையா, அது அடுத்த ராசிக்கு போயிடுது. நான் சேஃபாக இருக்கேன், இருந்தாலும் பேச்சில் கவனம் தேவை. முடிவெடுக்கும் பொழுது அது ரொம்ப ஈஸியாக இருந்தாலும் சில விஷயங்களில் தடங்களை அந்த காரியம் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்துட்டுருக்கு. சில முயற்சிகள் அற்புதமான பலன்கள் கூடி வரும். பணவரவுகள் தேடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். ஒரு காரியத்தை எடுத்துட்டோம்னா அதை செவனே செய்து கொடுப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். மறதி கூட இன்றைய தினத்தில் இருக்கும், கவனம் என்பது தேவை. மேஷராசி நண்பர்களுக்கு சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர் உதவிகள் செய்வார்கள். ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம விட்டு கொடுக்குறதுல கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அது ஈஸியாக போயிடும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா முருகப்பெருமான் வழிபாடு வெற்றி வழிபாடுங்க. ரிஷபராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும் இன்றைய தினம் பார்த்துட்டிங்கன்னா கிருத்திகை, அதுக்கப்புறம் விடிய காத்தாலைக்கு மேலே ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டம தினத்தப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் பேசுகிறது, பழகிறது, பிரயாணம் பண்ணுறது, ஒரு விஷயத்தை கன்வே பண்ணும்போது அவள் தப்பாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டுருக்கு. சொந்த பந்தங்களிடையே பின்னாடி பேசுகிறாங்க, அது மனக்கவலையை கொடுக்கும். முன்னாடி ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கு மட்டும் ஏன் லைஃப் இப்படி ஆகிடுது, வெளியில் மரியாதை இருக்குது, வீட்டில் மரியாதை கிடையாது, தொழிலுக்கு போனால் இவ்வளோ கஷ்டப்படுறதே சும்மா தானே இருக்கேன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பலவிதமான விஷயங்கள்லாம் எனக்கு போட்டு மனசை வருத்தப்படுது சார்னா வேறு ஒன்றும் இல்லை, நாள் சரியில்லை, அதனால் அப்படி இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு பாருங்கள், இது ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதனால் இன்றைய தினத்தில் பெருசாக எதையுமே எடுத்துக்காதீங்க. பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போங்க, பிள்ளையாரை வலம் வாங்க, நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருந்துருக்கும். இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது, சாகசங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் போராடி முயற்சி எடுத்து நல்ல விஷயங்கள் நல்லதை பேசுங்க, நல்லதை செய்யுங்க. பெருசாக சந்திராஷ்டமத்துடைய பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது. இன்றைய தினத்தில் பிள்ளையாரை வணங்கினா சந்திராஷ்டமத்துடைய பாதிப்புகள் குறையும் ரிஷபராசி நண்பர்களே. மிதுனராசி நண்பர்களுக்கு இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. திருமண காரியம் கைகூடு, பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். ஒரு சில காரியங்கள் நம்ம ஜெயிப்போம், ஒரு சில காரியங்கள் தோப்போம். இன்றைக்கி ஒரு சிக்ஸ்டி ஃபார்ட்டி இந்த மாதிரி மாறி மாறி இருக்கக்கூடியான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் உங்கள்கிட்ட யாராவது ஒரு கமிட்மெண்ட்ஸ் கொடுத்து ஏதோ ஒரு விஷயத்தை கொடுத்துட்டாங்கன்னா அதை அப்படியே கரெக்டாக ஃபாலோ பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளோ, சரியாக பண்ணலைன்னா உங்களுக்கு அது பிடிக்கவும் செய்யாது. சில நேரங்களில் மனக்குழப்பமும் மன சிந்தனைகளும் நிறையா இருந்துட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில பிரச்சனைகளை ரொம்ப அழகாக பேசி தீர்க்கக்கூடிய நாளாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஒரு இடத்துல வேலை பண்ணுறோம், இந்த இடத்துல கெட்ட பேர் வரக்கூடாதுங்கிற ஒரு பய உணர்வுகள் மனசில் நிறையா இருந்துட்டு இருக்கும். ஒரு தொழில் தொடங்குறோம், இந்த தொழில் தொடங்கும் பொழுது நம்ம ஜெயிச்சு காமிக்கணும், நாலு பேர் என்ன சொல்லுவாங்களோங்கிற ஒரு எதிர்பார்ப்புகளும் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி இன்றைய தினத்தில் போகக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சின்ன சின்ன ஒரு ப்ராப்ளத்தை பெருசாக மனசில் போட்டுக்காதீங்க, எல்லாமே சரியாகும். வீட்டில் ஏதேனும் சின்ன சின்ன சண்டைனா அதையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. இன்றைய தினத்தில் எல்லாமே கடந்து போகுங்கிற எண்ணத்தை கொண்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறுவீங்க. இன்றைக்கி தான் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான வழிபாடு பார்த்திங்கன்னா குருவாயூரப்பர் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
கடகராசி நண்பர்களுக்கு விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். வேலை வாய்ப்பு கூடி வரும். ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. பணவரவுகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. மருத்துவர் சொன்ன எல்லா விஷயத்தையும் கடைபிடிப்பது ரொம்பவுமே நல்ல பலன்களை கொடுக்கும். டென்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கோம், ஆர்த்தோபெடிக்காக இருந்துட்டு இருக்கோங்க. அதே சமயத்தில் மருத்துவத்துக்காக நீட் எக்ஸாமினேஷனுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்காக படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. ஒரு சில விஷயங்களை மனசில் போட்டு குழப்பிக்கவே கூடாது, மற்றவங்களையும் குழப்பவும் கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தில் கவனம் என்பது தேவை. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான நாள். பூர்வீக சொத்து சம்மந்தமாக யாராவது கடன் வாங்கி வச்சு அந்த ப்ராப்ளம் ஒன்று விட்டா ஒன்று சிக்கல், ஒன்று விட்டா ஒன்று சிக்கல், ஒன்று விட்டா ஒன்று சிக்கல் சொல்லுவாங்களே, இடியாப்ப சிக்கல் மாதிரி இருக்குது சார், இது எப்படி சார் ரெக்டிஃபை பண்ணுவேன்? இன்றைய தினத்தில் அதை ஆரம்பித்து பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்டிஃபை ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். படித்தவங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து, அதே சமயத்து கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் தடங்களாய் அதுக்கப்புறம் ஜெயிப்பீங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் சிவ வழிபாடும் மகத்துவமான வழிபாடு. எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, எழுத்து சம்பந்தமான உட்கார்ந்து பேசுகிறது, சில பிரச்சனைகளை உட்கார்ந்து மற்றவர்கள்ட்ட பேசுகிறது, இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு லாபமாக முடியும். எதுக்குடா இந்த பிரச்சனை கலந்துக்கிட்டோம் அப்படின்னு கூட சில நேரங்கள் யோசிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எடுக்கிற ஸ்டெப்ஸு பர்ஃபெக்டாக கரெக்டாக போயின்னு இருக்கு. இதே தொலைதூர நோக்காக அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இப்போ தான் எனக்கு தெளிவு ஏற்பட்டது, இப்போ தான் எனக்கு வந்து ஒரு விஷயத்தை நோக்கி நான் பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்கேன். எஸ், எக்ஸாக்டாக கரெக்டு தான். இது அரசியலாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஒரு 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 ஆலோசகராக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு புது வேலையாக இருந்தாலும் சரி, எந்த விஷயம் என் குடும்பம் சார்ந்த டிசிஷனாக இருந்தாலும் சரி, கரெக்டாக போயிட்டுருக்கீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடும் குரு வழிபாடும். கன்னிராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் சாதகமான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக அமைத்து கொடுக்கும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இருந்துகிட்டு இருக்கும். முயற்சி விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். நண்பர்கள் மத்தியில் நல்ல பெயர்கள் உண்டு. அதே மாதிரி சில பிரச்சனைகள் இருக்கும்ல, நான் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்னு தெரில. அது பெண்களுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் நான் புகுந்த வீடா இல்லை இந்த வீடா ரெண்டையும் நான் என்னோடய மனசில் போட்டு குழப்பின்னு இருக்கேன். ஆண்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா நான் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு தெரியல, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுவேன், தங்கைக்கு சப்போர்ட் பண்ணுவேன், மனைவிக்கு சப்போர்ட் பண்ணுவேன், அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், என் வேலையை பார்ப்பேன், தொழிலை பார்ப்பேன். இந்த மாதிரி சில குழப்பங்கள்லாம் இன்றைய தினத்தில் யதார்த்தமாக ஒரு சில பேருக்கு ஏற்படக்கூடியதாக இருந்துருக்கும். பிரச்சனைகளை சுமூகமாக கொண்டு போகிறதுலாம் நீங்கள் நிறையா சிந்திப்பீங்க. கன்னிராசி என்பர்கள் ப்ராப்ளமே வரக்கூடாது, சண்டையே வரக்கூடாது, வாழ்க்கையில் வந்து ஒரு திருப்தி இருக்கணும் சார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். தொழிலுக்குண்டான முதலீடு எதிர்பார்ப்பு இருக்கிறவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். மெடிக்கல் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதுமாதிரி காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் வச்சுட்டு இருக்கிறவங்க, இந்த தாஞ்சூர் பெயிண்டிங்கெல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் உண்டு. கன்ஸ்ட்ரக்ஷனில் வீடு கட்டினதுக்கப்புறம் இந்த விரிசல் உழுகிறது, சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்கிறது எல்லா இடத்துலையும் எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்கும். அது பெருசாக யோசிக்காதீங்க. எதாக இருந்தாலும் சின்ன சின்ன சரி பண்ணிக்கணுங்கிற ஒரு சிந்தனைகளை வச்சுக்கோங்க. பெரிய விஷயங்களை பற்றி கவலைப்படுங்க, சின்ன விஷயங்களை கவலைப்படாதீங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு.
துளாராசி நண்பர்களுக்கு நல்ல உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி இன்றைய தினத்தில் உபயோகிப்பேன். ஒன்றுக்கே ரெண்டு பொருள், எதுக்கு இது தேவை, தேவையான ட்ரெஸ்ஸு, தேவையான இந்த பொருள், தேவையாதுன்னு சொன்னோன்னா ரொம்ப அப்படியே சோகமாக இருப்பீங்க. நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இப்படி சொல்லிட்டாங்களே, ஆமாம் இல்லை நம்ம வாங்கியிருக்கக்கூடாது இல்லை. எப்போவுமே ஒரு முடிவெடுத்ததுக்கப்புறம், முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நூறு இல்லை ஆயிரம் தடவை யோசிக்கலாம். முடிவு எடுத்ததுக்கப்புறம் அதை பற்றி சிந்தனையே பண்ணக்கூடாது. நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய வேலை எடுத்து போங்க, அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். துளாராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா சினிமா சம்மந்தமான துறைகளில் இருந்துட்டு இருக்கிறவங்க, பிளேபேக் சிங்கராக இருந்துருக்கவங்க, கர்நாடிக் மியூசிஷியனாக இருந்திருக்கவங்க, ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கவங்க, ஸ்கூல் காலேஜில் லெக்சரராக ப்ரொஃபஸராக இருந்துட்டு இருக்கவங்க, கரஸ்பாண்டண்ட்டாக இருந்துட்டு இருக்கவங்க, அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்துருக்கவங்க, ஹாஸ்பிட்டல் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூலம் தேடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பணவரவுகள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாள். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க, அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான தினம். இன்றைய தினம் சாதகமான பலன்கள் கூடி வரும். ஃபேமிலியில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் மூணாவது மனுஷங்களை விட்டு பேச வரக்கூடாது. அங்கேயே அந்த இடத்துலையே சில பிரச்சனைகளை தூண்டி விட்டுருவாங்க. அதே மாதிரி நீ பெருசா, நான் பெருசா, உங்கள் வீடு பெருசா, எங்கள் வீடு பெருசா, இதை பற்றியெல்லாம் பேசுகிறதே தவிர்த்துக்கிறது நல்லது. குட் ஆப்பர்ச்சுனிட்டியில் இந்த மாதிரி வேஸ்ட் ஆஃப் டாக்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுடைய நல்ல நாட்களை கூட கெடுக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. விருச்சிகராசி என்பவர்களுக்கு பிரமாதமான நாள். ஃப்ரான்ச்சைசி மேலும் மேலும் உங்களுடைய தொழிலை மேம்படுத்துறதுக்குண்டான முயற்சிகள் எடுங்க. அது மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருந்துருக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டிங்கன்னா குலதெய்வ வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களுக்கு நல்ல உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். சில பேருக்கு இன்றைக்கி மிகப்பெரிய வெற்றிகள், சில பேருக்கு இன்றைக்கி கொஞ்ச நேரம் அப்படியே டல்லாக இருந்துட்டு இருப்பாங்க. டிபெண்ட்ஸ் தேர் Horoscope, அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து அது மாறும். ஆனாலும் இன்றைய தினத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கூடி வரும். அப்பா செய்த தொழில் எடுத்து செய்கிறது, பூர்வீக சம்பந்தமான சொத்து சம்பந்தமான விஷயங்கள் எடுத்து பேசுகிறது, அரசியல் இருக்கிறவங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து கூடி வரக்கூடிய நாளாக இருந்துருக்கும். ஒரு பதவியில் வகிச்சுருக்கேன், அந்த பதவியோட உயர்வுகள் கூடி வரும். அரசாங்க உத்தியோகத்தில் இருந்துருங்க, இடமாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு இடமாற்றம் தேடி வரக்கூடியதாக இருந்துருக்கும். ஒரு பொறுப்பு, ஒரு மிகப்பெரிய ஒரு நிலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் தனுசு ராசி நண்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். யாராவது உங்களை இவங்களை அப்படியே லைட்டாக முறுக்கி விட்டோம்னா போதும், இவங்களை அவங்க சண்டை பிடிச்சிப்பாங்கன்னு மூணாவது நபர் யாராவது நினச்சா அந்த நபர் யார் அப்படி என்பதை கண்டுபிடித்து அவர்கிட்ட முதல்ல பேசுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. தனுசு ராசி நண்பர்கள் எல்லாத்துக்கிட்டையும் ஓப்பனாக பேசுகிறத, ஒரு காரியம் முடியறதுக்கு முன்னாடி பேசுகிறத தவிர்த்துக்கிறது நல்லது. ரகசியத்தை ரகசியமாக அப்படியே போயிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு விரயங்கள் உண்டு. சில விஷயங்களில் நம்ம ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கணும். சில விஷயங்களை யதார்த்தமாக இருந்துடுவோம், வேற ஒன்றும் கிடையாது. இவா நல்லவா, இவா இப்படியாக்கும் இப்படியாக்கும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிவிடுவோம். கடைசியில் பார்த்துட்டிங்கன்னா உங்களை பற்றி அப்படியே ஆப்போசிட் அங்கே சொல்லி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால தான் லிசனிங் ஸ்கில்லை வளர்த்துக்கணும், பேசுகிறதை தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல பலன்களை கொடுக்கும். குறிப்பாக இன்றைக்கும் நாளைக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஆக ரொம்ப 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 ஒரு விஷயத்தில் கேர் எடுத்து பார்க்கணும். வாகனத்தை வேகமாக ஓட்டாதீங்க. சாகசங்களை செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. பெரியவங்கள்கிட்ட கேட்காம எந்த காரியத்தையும் பண்ணாதீங்க. அம்மா, அப்பா, அண்ணா, தம்பி, தங்கச்சி, குடும்பம் இவங்களை தவிர மற்ற யார்கிட்டையாக இருந்தாலும் கவனமாக பேசுங்க. ஃபோனில் நம்பாதீங்க. இவங்க ஃபேஸ்புக்கில் நம்பினா, இன்ஸ்டாவில் நம்பினா, நான் வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தேன், இந்த மாதிரி விஷயத்தில் இந்த ஸ்கேமில் மாட்டிக்கிறதை தவிர்த்து கொள்வது நல்லது. மகர ராசி நண்பர்கள் பண விவகாரங்கள்லையும் கவனம் தேவை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு. கும்பராசி நண்பர்களுக்கு நல்ல முயற்சிக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் எடுத்த காரியம் லாபகரமாக போகக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைய தினத்தில் கணவர் மூலமாக மனைவிக்கு, மனைவி மூலமாக கணவருக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான நாள். சம்பள உயர்வு உண்டு, இடமாற்றம் உண்டு, பதவி உண்டு, பேர் உண்டு, புகழ் உண்டு, அந்தஸ்து உண்டு. கார்மெண்ட்ஸ், துணிக்கடை, பொட்டிக் சம்மந்தமாக வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இந்த ஃப்ளவர் ஷாப் வச்சுட்டு இருக்கவங்க, பொக்கே சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் வெளிநாட்டிலேருந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணி ஒரு பொ- பொருளை வந்து விற்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள். டிவி, எலக்ட்ரானிக் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் வெற்றிகள் கூடி வரும். மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துருக்க, பியூட்டிஷியனாக இருந்துருக்கிறவங்களுக்கு, காஸ்மெட்டிக் ஐட்டம் விற்பனை பண்ணிட்டு இருக்க, மெடிக்கல் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் உண்டு. புது ப்ராடக்ட் ஒன்று, இந்த ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், கண்டிப்பாக அந்த காரியம் கூடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றி வழிபாடுங்க. எடுத்த காரியத்தை மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு செயல்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. பேர், புகழ், அந்தஸ்து, பதவி கிடைக்கிறதுக்குண்டான நாள். எடுத்த காரியம் உங்களுக்கு ஜெயிக்கும். முக்கியமான நண்பர்கள் உதவிகள் செய்வாங்க. நிறையா பேர்கிட்ட நிறையா நட்பர் ந நட்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். யதார்த்தமாக பேசி, யதார்த்தமாக பழகி, யதார்த்தமாக சொன்ன விஷயங்கள்லாம் மாறி இனிமேல் இப்படி இருந்து இந்த ஆட்டிடியூட் காமிச்சாதான் இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் மாற்றுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களை மாற்றிக்கொள்ளணும்னு முயற்சி எடுத்து செயல்படுத்துவீங்க. அது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். நல்லோர்களது நட்பு மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாள். விடாத உழைப்பு லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் சில விஷயங்களை முடிந்ததுக்கப்புறம் சொல்லி அந்த காரியத்தில் லாபமும் வெற்றியும் பெறுவீங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு உதவிகள் நிறைய பேர் புரிவாங்க. யாரேனும் வெளியில் போனீங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி லஞ்சுக்கு போகலாமா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போகலாமான்னு சொல்லிட்டு கமிட்மெண்ட்டை, அதுக்கப்புறம் அவர்கள் மூலமான பிஸ்னஸும் பெருகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகன் வழிபாடு, வெற்றி வழிபாடு. ஆன்மீக தகவல் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நாளைய தினத்தில் பார்த்துட்டிங்கன்னா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. பொதுவாகவே அஷ்டமி, நவமி இந்த நாட்களை எடுக்க மாட்டாங்க இல்லைங்களா? ஆனால் இந்த நவராத்திரியில் வரக்கூடிய அஷ்டமி அதுக்கப்புறம் நவமிக்கு ரொம்பவுமே ஒரு பிரமாதமான சக்தி உண்டு அப்படின்னு சொல்லலாம். துர்காஷ்டமி ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதேமாதிரி கிருஷ்ணாஷ்டமி சக்தி வாய்ந்தது, பைரவாஷ்டமி சக்தி வாய்ந்ததாக அமையிறது. இந்த மாதிரி நாட்களில் நாளைய தினம் ரொம்ப பிரமாதமான நாள். ஆக சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எங்கெங்கெல்லாம் பண்ணுவாங்க? தொழில் ஸ்தாபனங்களில் இந்த பூஜை புனஸ்கரணங்கள் செய்வாங்க. வீட்டில் இந்த பூஜை புனஸ்கரணங்கள் செய்வாங்க. சில பேர் அவங்களுடைய அவங்களுடைய ஸ்டாஃப்ஸை பொறுத்து விஜயதசமி அன்னைக்கும் சில ஆயுத பூஜை கொண்டாட்டங்களை அவர்கள் வைக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நாம் செய்யக்கூடிய தொழில் தெய்வம் போல அப்படிங்கிற நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. அதைத்தான் நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம தொழில் பண்ணக்கூடிய இடத்துல தெய்வம் வாழ்கிறது, மகாலட்சுமி குடியிருக்காங்க. அந்த தெய்வம் எனக்கு எப்பவுமே என்ன மட்டும் கிடையாது, என்கிட்ட வேலை செய்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிற ஒரு கிராட்டிடியூடை காண்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் பார்த்துட்டிங்கன்னா இந்த நாள். இந்த நாள் மிகப்பெரிய அற்புதமான நாள். தொழில் ஸ்தாபனங்களில் வேலை செய்கிற இடத்துக்குள்ளே முதலாளி நல்லா இருக்கணும், அதே மாதிரி நம்மக்கிட்ட வேலை செய்யக்கூடிய தொழிலாளி நல்லா இருந்துட்டு இருக்கணும். இப்படி பரஸ்பரமான ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். செய்யும் தொழில்தான் முதல் தெய்வம்னு பெரியவங்க சொல்கிற மாதிரி செய்யக்கூடிய தொழில தொழிலில் கான்சன்ட்ரேட் பண்ணால் அது பத்து மடங்குல ஆயிரம் மடங்கு பெருகும். பேர் புகழ் அந்தஸ்து கூடி வரும். அதுக்கு இந்த நாள் ஒரு மிகப்பெரிய நாளாக இருக்கும். ஒன்பது நாளை தொட்டு, நவராத்திரியின் ஒன்பது நாளை தொட்டு இந்த கடைசி மூன்று நாட்கள், அதாவது ஃபஸ்ட்டு ஒரு ஆறு நாட்கள் போய் கடைசி மூன்று நாட்களாக பிரமாதமாக கொண்டாடக்கூடிய சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமியை கொண்ட நாளாக இந்த நாள் வந்து இருந்துட்டுருக்கு. இந்த நாளில் நம்ம என்னென்ன வேண்டுறோமோ, யாரெல்லாம் நவராத்திரி விரதங்கள் இருந்தாலோ அம்பாளை அனுஷ்டித்தாங்களோ அவர்களுக்கு பூர்ணமான அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். விரதத்தின் அனுஷ்டித்ததை கொண்டு அவர்களுக்கு வரத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் வந்து இருந்துருக்கிறது. சரி, என்னால் வந்து இந்த ஒன்பது நாட்கள், அதாவது இந்த மீதி இருந்த ஆறு நாட்கள் எனக்கு சரியாக கொண்டாட முடியல சார், இந்த நாட்கள் நான் கொண்டாடலாமா? எஸ், அதற்காகவே இந்த நாள் வந்து இருந்துருக்கு. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. உங்களுடைய தொழில் ஸ்தாபனங்களில் பூஜை புரஸ்காரங்கள் பண்ணுங்கள். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயில் அர்ச்சகரை கூட்டு வந்து வாழை இலையை வச்சு அதில் கலசம் வச்சு அதுக்கப்புறம் பொரி சுண்டல் இதெல்லாம் மாதிரி பண்ணி பிரசாதங்கள் பண்ணி திருஷ்டிக்கு பூசணிக்காய் தேங்காய் எலுமிச்சம்பழமெல்லாம் வச்சு உங்களுடைய பேங்க் புக்கு, உங்களுடைய ஆஃபீஸ் புக்கு, இந்த கணக்கு எழுதுகிற நோட்டெல்லாம் வச்சுட்டு அழகாக அந்த அஞ்சு படம் இருக்கும், பிள்ளையார், சரஸ்வதி, மகாலட்சுமி, இப்படி ஐந்து படங்களை வைத்து பூஜை புனஸ்கரணங்களை பண்ணி குத்து விளக்கு ஏற்றி எல்லாரோடைய பேரும் நட்சத்திரம் சொல்லி கம்பெனி பேர் நட்சத்திரமெல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணி அந்த மிஷினரிஸுக்கெல்லாம் தீபாராதனை காண்பித்து வெளியில் வந்து திருஷ்டி எடுத்து போட்டு அந்த பிரசாதங்களை விநியோகம் பண்ணி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக நாளைய தினம் இருக்குது. விஜயதசமி. இந்த விஜயதசமி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஸ்கூல்லலாம் அக்ஷராபியாசம் பண்ணி இந்த தினத்தில் எடுப்பாங்க. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஸ்கூலில் போய் உட்காந்துட்டு வருவாங்க. ஏற்கனவே ஸ்கூல் போயின்னு இருக்கேன், எக்ஸாம் வரைக்கும் வந்துடுத்தேன் அப்படின்னு சொன்னால் ஸ்டார்டிங், அதாவது இந்த ப்ரீகேஜின்னு சொல்லுவாங்களே, எல்கேஜி ப்ரீகேஜின்னு சொல்லுவாங்களே, அங்கெல்லாம் நிறைய இடங்கள்ல அட்மிஷன் ஆகிறது. ஆனாலும் நம்ம வீடுகளில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா புஸ்தகங்களை வைத்து அந்த புஸ்தகங்களை எடுத்து உட்காந்து சாமி முன்னாடி படிப்போம். சரஸ்வதி அம்பாளை வேண்டிண்டு ஹயக்ரீவரை வேண்டிண்டு அந்த தொடக்கத்தை குழந்தைய கிழக்கு வடக்கு பார்த்து உட்கார வச்சு நம்ம வந்து அந்த புஸ்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லுவோம். அப்படி சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு மேலும் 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 அந்த சரஸ்வதி கடாட்சமும் ஞானமும் அறிவும் கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள் அப்பேற்பட்ட அற்புதமான நாள். இது குழந்தைகளுக்கு மட்டும்தான் இந்த விஜயதசமியா அப்படின்னா பெரியவர்களுக்கும் தான். சரஸ்வதி அம்பாளை வேண்டினா போதும், சூக்ஷமங்களை கற்றுக் கொடுப்பால் வாழ்க்கையில் எந்த இடத்துலையும் நம்மளுடைய ஞானமும் அறிவும் செயல்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த இரண்டு நாட்கள், இனி வரக்கூடிய நாளை நாளை மற்ற நாளான நாட்கள் மிகப்பெரிய வரத்தை தரும் அற்புதமான நாள். நவராத்திரி விரதம் இருந்தவங்களுக்கு மட்டும் கிடையாது, அம்பாளை ஒரு க்ஷணம் நினைத்தாலும் அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாபத்தையும் முன்னேற்றத்தையும் தருங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இன்றைக்கி ஆன்மீக தகவல் பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி நல் வாழ்த்துக்கள். நன்றி, நமஸ்காரங்கள்.